மீன் பிடிக்க வந்தேங்க. மீன் பிடிக்க வந்த இடத்துல ஒரு விஷயம் நடந்துச்சு. இங்க பாருங்க, யாரோ தூண்டி போட்டிருக்கிறாங்க. நல்ல பெரிய ஆமை. நல்ல சூப்பராக ஆமை ஒன்று மாட்டி கிடக்கு. யாராவது சாப்பிடுவீங்கன்னா சொல்லுங்கள், ஆமை கொண்டு வந்து தரேன். இது சாப்பிட்ற ஆமை தான். பாவம் நல்ல வலியில் இருக்குது. கொக்கி வேறு உள்ளே இருக்குது. எப்படி ஒரு 2 கிலோ இருக்கும் ஆமை. ஆனால் கையோ விரலோ மாட்டுச்சுன்னா கடிச்சிருங்க. சாதாரண ஆமை இல்லை, பல்லு இருக்குது. இந்த ஆமை வால் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆமையெல்லாம் வந்து கை வச்சா கடிச்சிரும். நான் அதனால கை வைக்காமல் இருக்கிறேன். யாரோ தூண்டி போட்டு போயிருக்காங்க, அப்படியே மாட்டிக்கிச்சு. என்ன பண்ணலாம்? ஏதோ ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். நான் கொஞ்ச நேரம் பார்ப்பேன், ஆள் வரலைன்னா கழட்டி விட்டுறலான்ட்டு இருக்கேன்.